T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் T N S media உதவும் கரங்கள் அங்கத்தவர்கள். புனித ரமலானை முன்னிட்டு T N S media மற்றும் T N S உலமாக்கல் ஒன்றியம் இணைந்து நடாத்தும் ஷஹ்ருல் குர்ஆன் மார்க்க நிகழ்வு மற்றும் போட்டி நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன், அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹு தாலா இந்த உலகில் மனித இனம் நல்ல முறையில் பெருகுவதற்கும் மனிதன் நிம்மதியாக வாழ்வதற்கும் ஒரு அடித்தளமாக திருமணத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். திருமணத்தின் மூலமாக இரண்டு பேர் ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் ஹலாலான முறையிலே வாழ்வதற்கான ஒரு வழியை இஸ்லாம் அமைத்து தருகிறது. இன்று திருமணங்கள் நடக்கிற வேகத்திலேயே விவாகரத்தும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம். வாழ்க்கையில் மனிதன் பொறுமை இல்லாமல் இருப்பதினாலும், சோகங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருப்பதினாலும், கஷ்டங்களை புரிந்து கொள்ள முடியாமல் இருப்பதினாலும் பல்வேறுபட்ட சின்ன சின்ன காரணங்களுக்காக விவாகரத்துக்கள் நடப்பதை பார்க்கலாம். பல லட்சம் செலவழித்து திருமணம் நடக்கிறது. திருமணம் முடிந்து ஓரிரு நாட்களிலேயே விவாகரத்து என்கிற தகவல்களை நாம் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் அன்ன அடிப்படை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா திருமண உறவை அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாக சொல்லி காட்டுகிறான். வமின் ஆயாத்தி அன் கலக்கலக்கும் மின் அன்புசிக்கும் அஸ்வாஜா. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கான அத்தாட்சிகளில் ஒன்று அவன் உங்களிலிருந்து அவன் உங்களுக்கு சோடி படைத்திருப்பது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த திருமண பந்தத்தை அல்லாஹ் ஏன் ஏற்படுத்தியிருக்கிறான்? லி தஸ்குனு இலைஹா, கணவனிடத்தில் மனைவி, மனைவியிடத்தில் கணவனும் அமைதி பெற வேண்டும். திருமண வாழ்வினுடைய அடிப்படையான நோக்கங்களில் ஒன்று இருவரும் நிம்மதி பெற வேண்டும், அமைதி பெற வேண்டும் என்பதாகும். இந்த நிம்மதியும் அன்ப அமைதியும் வாழ்க்கையில ஏற்பட வேண்டும் என்றால் என்ன வேண்டும்? அதை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கிறான். அது என்ன என்று கேட்டால், வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா, கணவன் மனைவியாக உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையிலே அல்லாஹு தாலா ஒரு பாச பிணைப்பை ஏற்படுத்தியிருக்கிறான், ஒரு அன்பை ஏற்படுத்தியிருக்கிறான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹு தாலா திருமண பந்தத்தில் நுழையக்கூடிய கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஒரு பாச பிணைப்பை உண்டு பண்ணியிருக்கிறான். ஆனால் அதை அப்படியே தொடர விடுவதற்கு சைத்தான் விரும்ப மாட்டான்.
சைத்தான் கணவன் மனைவியை பிரிப்பதை தனக்கு விருப்பமான ஒரு வேலையாக பார்க்கிறான். அவர்களுக்கு இடையிலே அதாவது பிளக்குகளை உண்டாக்குவது அவனுக்கு நேசத்துக்குரிய ஒரு வேலையாக, அவனுடைய திட்டங்களிலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த அடிப்படையிலே திருமண பந்தத்தில் நுழையக்கூடிய கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும், ஒருவருடைய கடமை என்ன, அவருக்கு நாம் செலுத்த வேண்டிய உரிமை என்ன என்கிற அடிப்படையில் கடமைகளையும் உரிமைகளையும் புரிந்து கொள்வதும், அவரவர் அவரவருடைய கடமைகளை செய்கிற அதே நேரத்தில் அடுத்தவர்களுடைய உரிமைகளை மதித்து வாழ்வதும் இல்லற வாழ்வு சிதையாமல் இருப்பதற்கான அடிப்படை காரணமாகும். வாழ்க்கையிலே சைத்தானுடைய உணர்வுகளாகிய கௌரவ பிரச்சனை, தன்மான பிரச்சனை, ஈகோ போன்ற பிரச்சனைகளை கைவிட்டுவிட்டு அல்லாஹ் செய்த ஒரு ஏற்பாடு, அந்த அல்லாஹ் செய்த ஏற்பாடுதான் உங்களுக்கு மத்தியிலே பாச பிணைப்பை ஏற்படுத்தியிருப்பது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். மனைவியை கணவன் பாசத்தோடு பார்க்க வேண்டும். அவருடைய சிரமங்கள் என்ன, அவருடைய கஷ்டங்கள் என்ன, அவருடைய உணர்ச்சிகள் என்ன, அவர்கள் உணர்வு ரீதியாக அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இதை மன கணவன் யோசிக்க வேண்டும். அதே போன்றுதான் ஒரு மனைவி தன் கணவன் என்ன கஷ்டப்படுகிறான், அவன் வெளியிலே என்ன சிரமப்படுகிறான், அவனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்கிற விவரங்களை புரிந்து கொண்டு அவனுடைய கஷ்டத்தை உணர்ந்து அவனோடு தன்னுடைய உறவை தொடர்கிற போது, பாசத்தின் அடிப்படையிலே நேசத்தின் அடிப்படையிலே மனைவியோடு உள்ள உறவை கணவன் துயர்கிற போது இருவருக்கும் இடையிலே அந்த பாச பிணைப்பு வலுவடைகிறது. அவர்களுக்கு இடையிலே சைத்தான் வந்து இடையே அதாவது பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்கான சூழல்கள் இல்லாமல் போகிறது. எனவே கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதும், ஒருவருடைய உரிமையை மற்றவர் மதிப்பதும், உணர்வுகளை புரிந்து கொள்வதும், உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் அடிப்படையான குடும்ப வாழ்வு நிலைத்து நிற்பதற்கான வழியாக இருக்கும். கணவனை மனைவி அன்பு கலந்த பார்வை பார்ப்பதும், மனைவியை கணவன் அன்பு கலந்த பார்வையோடு பார்ப்பதும், அவருடைய நிலவரங்களை புரிந்து கொள்வதும் அவர்களுக்கு மத்தியிலே சைத்தானியத் வராமல் பாதுகாப்பதற்கான வழியாக இருக்கும். இந்த அடிப்படையிலே சைத்தானிய உணர்வுகளை விட்டுவிட்டு அல்லாஹ் ஏற்படுத்திய அன்பின் அடிப்படையிலே எங்களுடைய திருமண பந்தங்களை தொடர முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திற்கான வினா வினா இலக்கம் நான்கு. கணவன் மனைவி உறவுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டியவை யாவை? கணவன் மனைவி உறவுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டியவை யாவை? இதற்கான சரியான விடையினை திரையில் காணப்படும் தொலைபேசி இலக்கத்துக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு முன்னதாக வாட்ஸ்அப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வஸ்ஸலாம்.
ملائك الرحمن بنفحته ملائك الرحمن.